Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்ற குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலனுங்க உங்க வாழ்க்கையில முக்கியமான பலன். வைகாசி பிறந்தாச்சு, வீட்டுல நல்ல காரியம் நடந்தாச்சுங்க. வைகாசி மாத பலன் அம்மன் அருள் டிவில நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோங்க. எப்படா சித்திரை மாசம் முடியும், எப்படா வைகாசி பிறக்கும், எப்படா நம்ம வாழ்க்கையில வெளிச்சம் வரும், எத்தனை பேர் வேண்டிக்கிட்டு இருக்கீங்க இறைவனை. கண்டிப்பா வாழ்க்கையில மாறுதுங்க. பயங்கரமான ஒரு வளர்ச்சி வைகாசி மாசத்துல இருக்குது. ஏன்னா சுப செலவு சுபகாரியம் ரொம்ப நல்ல உள்ள மாசம் எந்த மாசம்னா வைகாசி மாசம் தான். ஃபர்ஸ்ட் இந்த வைகாசி மாசத்துல என்ன விசேஷம் இருக்கு? ஒண்ணும் கிடையாது. நீ எல்லாமே திருமண முகூர்த்தம் தான் வைகாசி மாசம். வைகாசி மாசம் பாருங்க, எப்ப அக்னி நட்சத்திரம் நிவர்த்தி ஆகிறாரு? 14ஆம் தேதி அக்னி நட்சத்திரம் நிவர்த்தி ஆகும். இந்த காலகட்டத்தை எந்த சுபகாரியமும் பண்ண மாட்டாங்க. வைகாசி 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க எல்லாமே மாறுது பாருங்க உங்க வாழ்க்கையில. முகூர்த்த நாள் பாத்தீங்கன்னா பொதுவா பாருங்க, வைகாசி மாசத்துல மொத்தம் 8 முகூர்த்தம் வருது. அதுல தேய்பிற முகூர்த்தம் 3, மிச்சம் 5 முகூர்த்தம் வளர்பிற முகூர்த்தம். பட்டைய கலப்பும் பாருங்க. வைகாசி 2ஆம் தேதியில சூப்பர் முகூர்த்தம், தேய்பிற முகூர்த்தம் வெள்ளிக்கிழமை. 4ஆம் தேதி பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது. 5ஆம் தேதி பாத்தீங்கன்னா அதுவும் சூப்பரான முகூர்த்தம் வருது. 9ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. அடுத்து எல்லாமே வளர்பிறை முகூர்த்தம் தான். 14ஆம் தேதியே பாருங்க சூப்பர் முகூர்த்தமா இருக்கு வெள்ளிக்கிழமையில வளர்பிறை முகூர்த்தம். அடுத்து 22ஆம் தேதி வியாழக்கிழமையில சூப்பரான முகூர்த்தம் வருது வைகாசி மாசத்துல. 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமையும் சூப்பரான ஒரு முகூர்த்தம் வருது. அடுத்து 25ஆம் தேதி கடைசி முகூர்த்தங்க சூப்பரான ஒரு முகூர்த்தம் வருது. இதான் இந்த வைகாசி மாசத்துல விசேஷம். அடுத்து இன்னொரு விசேஷம் வருதுங்க, வைகாசி 26ல வைகாசி விசாகம் முருகபெருமானுக்கு உகந்தது. எல்லாருமே முருகபெருமான் கோயில்ல பாருங்க ரொம்ப விசேஷம் கிராண்டா இருக்கும். இதுதான் இந்த மாசத்துடைய விசேஷம். அம்மன் அருள் டிவில நம்முடைய ஆங்கில மாதம் கொடுத்தாலும் சரி, தமிழ் மாதம் கொடுத்தாலும் சரி, எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லைங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. இப்ப இந்த 12 ராசிக்கும் இந்த வைகாசி மாசம் எப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார், நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலாம் ராசி என்பர்களே, பொதுவாக துலாம் ராசி காலபுருஷனுடைய 7வது ராசி தாங்க இந்த துலா ராசிக்காரங்க. எப்போதுமே சரி துலா ராசிக்காரங்க நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் உள்ளவங்க யாருன்னா துலா ராசிக்காரங்க தான். அது மட்டும் இல்லைங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க துலா ராசிக்காரங்க. ஒரு வேலை கொடுத்தா அந்த வேலையை எப்படா முடிக்கணுங்கிற சிந்தனை துலா ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். இதுலயுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தோடு இருப்பாங்க துலா ராசிக்காரங்க.
குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் இருக்கும். ரொம்ப நாகரிகமான குணம் இருக்கும். எங்கேயா போனாலும் சரி நல்லா ஒரு பர்சனாலிட்டியை விரும்பக்கூடிய குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, புதுசா தொழில் பண்ணக்கூடிய எண்ணம், லைஃப்ல இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் சாதிக்கக்கூடிய எண்ணம் எல்லாமே பாருங்க துளாராசி கிட்ட அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய வைகாசி மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான பதிவு தாங்க இது. தயவு செய்து இது எல்லாமே ஒரு பொது பலனா எடுத்துக்கோங்க. உங்க விதிஜாதத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலனுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. சொல்லுவாங்க உங்களுக்கு இந்த வருஷத்துல இந்த கிரகத்துடைய தொடர்பு வருது, உங்க பிறந்த தேதியை வச்சு பிறந்த நேரத்தை சொல்லுவாங்க. இந்த விஷயம் நடக்கும், இந்த விஷயம் நடக்காது, இது பயங்கரமான யோகமான கிரகம் உடம்புல வருதுன்னு சொல்லுவாங்க. அப்பதான் அந்த யோகமான வேலை கண்டிப்பா நடக்கும். எப்ப பலவீனமாக்கலாமோ பலவீனமாக்கலாம் வரும்போது சொல்லுவாங்க உங்களுக்கு இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய தொடர்பு வருது, உங்களுக்கு பார்த்து கவனமா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏதாச்சும் சொல்லுவாங்க உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை வச்சு. இப்ப நம்ம மாத பலன் கொடுக்குறோம்னா உங்க ஜாதகத்துல எந்த கிரகம் திசை நடக்குது, எந்த கிரகம் புத்தி நடக்குது, எந்த கிரகம் புத்தி மாறுதுன்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. அதனாலதான் எல்லா வீடியோலையும் நம்ம என்ன சொல்றோம், பொது பலன் பொது பலன் கொடுக்க காரணம் இதான். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரகம் இப்ப வைப்போம். உங்க ராசிலேருந்து பாருங்க, 5ஆம் இடத்துல ராகு சூப்பரா இருக்கிறாரு. கும்பராசியில சஞ்சாரம் செய்றாரு. 6ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு. எதுல? மீன ராசியில. 7ஆம் இடத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்றாரு மேஷத்துல. அடுத்து 8ஆம் இடத்துல சூரியனும் புதனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க ரிஷப ராசியில. 9ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அதுவும் மிதுன ராசியில. 10ஆம் பாதத்துல செவ்வாய் பகவான் கடக ராசியில சஞ்சாரம் செய்றாரு. 11ஆம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு. இதுல 3 கிரக பயிற்சி இந்த வைகாசி மாசத்துல இருக்குங்க. கரெக்டா பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பயிற்சி 9ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, புதன் பகவான் 7ஆம் பாவத்துல 8ஆம் பாவத்துக்கு வருவார். 23ஆம் தேதி 9ஆம் பாவத்துக்கு போயிடுவார் மிதுனத்துக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 17ஆம் தேதிக்கு அப்புறம் 17ஆம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் 7ஆம் பாவத்துல இருந்து உங்க ராசியை பார்ப்பார். 17 வைகாசி 17. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 23ஆம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் பகவான் 11ஆம் படத்துல லாபஸ்தானத்துல வந்து அதுவும் நட்பு கிரகமான சூரிய வீட்டுல வந்து நிற்பார். எப்படி இருக்கு மட்டும் பாருங்க. கிரக அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்குது. துலா ராசியை பொறுத்தவரை எந்த கிரகமும் கெட்ட இடத்துல இல்லைங்க. நல்ல இடத்துல அழகா அற்புதமா சூப்பரா யோகமான இடத்துல உட்கார்ந்து இருக்குது. அப்ப என்னங்க சொல்லணும்? யோகம் வருதுன்னு சொல்லணுமா சொல்லக்கூடாதா? கண்டிப்பா துளாராசியை பொறுத்தவரை சொல்லணும். அதுக்கான நேரம் வந்துருச்சு. வாழ்க்கையில வெற்றி பெறக்கூடிய நேரம் உங்க வாழ்க்கையில தொடங்கிருச்சு. இனிமே எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று அடிக்கக்கூடிய நேரம் வந்துருச்சுன்னு சொல்லணும். உங்களால ஜெயிக்க முடியும். ஜெயிக்க பிறந்தவங்க நீங்க.
எதுக்கு வாய்ந்தாலும் பயப்படாதீங்க, எது வந்தாலும் உங்களால முடியுங்கிற தன்னம்பிக்கை மட்டும் விட்டுறாதீங்க. துளாராசிக்கார கண்டிப்பா ஜெயிப்பீங்க. ஏன்னா இவங்களுக்கு கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வேலை பிரச்சனை, உத்தியோக பிரச்சனை, இது எல்லாமே ஜனவரி மாசத்துல இருந்து ரொம்ப இருந்துச்சு. நண்பர்கள் எதிரியா மாறிட்டான், கூட்டாளிகள் எதிரியா மாறிடுச்சு, கணவன் மனைவி திருமண வாழ்க்கை சரியில்லை, ஒற்றுமை இல்லாத தன்மையை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ஏமாற்றத்தை பாக்குறீங்க, காசு பணத்தை கொடுத்துட்டு ஒரு படத்துல பணத்தை வாங்க முடியல, தடையை பாக்குறீங்க, தொழில் உத்தியோகம் சரியா இல்லை, எல்லாமே மந்தமான தன்மையை பார்த்தது யாருங்க? துளாராசிக்காரங்க. ஏன் திருமணம் பேசி கிட்ட போறாங்க, நின்றுச்சு, பொருளாதார வருமானம் சரியா இல்லையே, நோயா எதிரியா பகையா கடனா வம்பா வழக்கு, அம்மாவுடைய உடல்ல பிரச்சனை, அப்பாவுடைய உடம்புல பிரச்சனை, எத்தனை பேர் இருந்துச்சு கேட்டு பாருங்களேன். ஏதாச்சும் ஒரு வழக்கை பார்த்துக்கிட்டு தான் உட்காந்துருக்காரு. அவ்வளவு ஒரு தடையை பார்த்தது யாருங்க? துளாராசிக்காரங்க. இனிமே துலாம் எல்லாமே வெற்றியை மட்டும்தான் பார்க்கணும். ஏன்னா படிப்பு கல்வியும் ஒரு மந்தமான தன்மை இது மாதிரி பார்த்துட்டு இனிமே பார்க்க மாட்டீங்க. முதல் பலனே என்ன சொல்லணும்? சுக்கிர பகவான் பார்க்கறாருன்னா வீட்டு சுபகாரியம் வரப்போகுதுன்னு சொல்லணும். திருமணம் நடக்காதவங்களும் திருமணம் நடக்க போகுது. வைகாசி மாசம் 17ஆம் தேதிக்கு அப்புறம் திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். பிடிச்ச திருமணம், காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகுங்க. குழந்தை பாக்கியம் உடனே நிறைய கிடைக்கும். இப்ப குழந்தை பாக்கியம் உடனே கிடைக்கும். அஞ்சுல ராகு அளவற்ற குழந்தைகள் உண்டுன்னு சொல்லுவாங்க அஞ்சுல ராகு இருந்தால். இப்ப காதல் திருமணம், திருமண தடை, குழந்தை பாக்கியம் எல்லாமே நல்லா இருக்கும். அதே மாதிரி அரசாங்க வேலைக்கு எத்தனை பேர் முயற்சி பண்றீங்களோ கண்டிப்பா எக்ஸாம் எழுதுங்க, ரிசல்ட் பர்ஃபெக்டா திடீர்னு கிடைக்கும். யார் லக்னத்துல சூரியன் தொடர்பு இருக்கோ அவங்க மட்டும் அரசாங்க வேலையை எழுதுங்க, நல்லா இருக்கும். ஏன்னா பாக்கியாதிபதியான புதன் உங்க ராசியில, அந்த குரு உங்க ராசியை பார்க்கிறப்ப அரசாங்க வேலையை ஆக்டிவேட்டும் பண்ணி விட்டுருவார். ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தால். வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க, வெளியூர்ல வேலை பார்க்குறவங்க எத்தனை பேர் ப்ரொமோஷன் வேணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, கண்டிப்பா அந்த ப்ரொமோஷன் கிடைக்கும், பார்த்துக்குங்க. வேலை உத்தியோகத்துல வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, இங்க வேலை பார்த்தாலும் சரி, நிறைய ப்ரொமோஷன் தேடி வரும். எத்தனை பேருக்கு வேலை போச்சு, இனிமே வேலையே போகாது. ஏன்னா வேலையில இனிமே தடை இல்லாம தாமதம் இல்லாம குருவுடைய பார்வையால் நல்ல வேலை, நிம்மதியான வேலை, அனுகூலமான வேலை, தடைகள் இல்லாத வேலையை நீங்க பார்க்க போறீங்க. அது வெளிநாடா இருந்தாலும் சரி, வெளியூரா இருந்தாலும் சரி, நல்ல ஒரு பர்ஃபெக்டா உங்களுக்கு அமையுது, பார்த்துக்குங்க. தாய் மாமா உறவுல எத்தனை பேருக்கு துளாராசிகளுக்கு பிரச்சனை வந்துச்சு, இனிமே பிரச்சனை வராது. சகோதர சகோதரி எத்தனை பேருக்கு மன வருத்தம் வந்துச்சு, அதுவும் வராது. எத்தனை பேர் இட சம்மந்தமா கோர்ட்டு கேஸ் அலையிற இந்த வழக்கு பிரச்சனை சரியாகும். ஒரு இடத்த விற்க முடியாம எத்தனை பேர் தடுமாறுறீங்க, அதையும் சரி பண்ணி கொடுப்பார். இதுக்கான நேரம் தாங்க உங்களுக்கு. இப்ப லாபம், வருமானம், இன்கம், தொழில் எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. பர்ஃபெக்டா உங்களுக்கு வேலை செய்யும். எது வந்தாலும் ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. சொந்த கால நிற்கக்கூடிய தகுதி உங்களுக்கு வருது பாருங்க. சொந்தமா தொழில் பண்ணீங்கன்னா ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை மட்டும் அவங்க பார்த்துக்கிட்டு தொழில் ஆரம்பிங்க. பர்ஃபெக்டான நேரம் வரும் பாருங்க. எல்லாரும் சொல்லுவாங்க உங்களுக்கு ஆறாம் இடத்து சனி போயிட்டாரு, சனி உங்களுக்கு நல்லதை மட்டும்தாங்க செய்வாரு. அதனால எந்த தொழில் ரீதியாக போய் எங்கே போய் லோன் கேட்டாலும் லோன் சேங்ஷன் ஆகும், பார்த்துக்குங்க. அப்ப நேரங்கள் எல்லாமே நல்லா இருக்குது, பார்த்துக்குங்க. வில்லங்கம் பிரச்சனை எல்லாமே சரியாகும். வெளிநாடு வெளியூர்ல பார்க்கணும், வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம். துளராசி நல்ல நேரம் நெருங்கிருச்சு, அதை கரெக்டா பயன்படுத்துறது உங்க கையில இருக்குது. ஆன்மீக சம்பந்தப்பட்ட வேலையெல்லாம் சூப்பரா இருக்கும். கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும். இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, ஷேர் மார்க்கெட்டிங் இது எல்லாமே சூப்பரா இருக்கும். தகவல் தொடர்பு, எழுத்து கணிதம் எல்லாமே பட்டையை கிளப்புவீங்க. உங்களால ஜெயிக்க முடியும். இனிமேல் ஜெயிக்க போறீங்க, பார்த்துக்குங்க. லைஃப்ல எல்லாமே வெற்றியா வருது. எதையுமே தைரியத்தை மட்டும் விடாம நீங்க வெற்றி போராடினீங்கன்னா கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி இருக்கு, பார்த்துக்குங்க. பெண்களுக்கு நல்லா இருக்கும். விளையாட்டுத்துறை, கமிஷன் வியாபாரம், இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட, யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, மருத்துவர்கள், இது எல்லாமே சூப்பராக இருக்கும். எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட வேலை எல்லாமே பட்டையை கிளப்புவாங்க பாருங்க. அப்ப எல்லாமே லைஃப்ல நல்லா செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு வருது. இப்ப நட்சத்திர பலனுக்குள்ள பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் சித்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதையுமே தைரியம், தன்னம்பிக்கை, நல்ல ஒரு திறமையான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் இனிமே பயப்படாதீங்க. உங்க பக்கம் வெற்றி உங்க பக்கம் தேடி வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, வேலை உத்தியோகம், அரசியல் ஃபீல்டு, அரசாங்க ஃபீல்டு எல்லாமே சூப்பரா இருக்கும். தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும். நல்ல ஒரு மாற்றம் வருது. யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, மருத்துவத்துறையில உள்ளவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்லா பட்டை கிளப்புவீங்க. எலக்ட்ரிக் ஃபீல்டு, எலக்ட்ரானிக் ஃபீல்டு எல்லாமே சூப்பரா இருக்கும். வண்டி வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது எல்லாமே சூப்பரா யோகம் அமைச்சு கொடுப்பாரு. அடுத்து சுவாதீனத்துல பிறந்தவங்க எதுலையுமே பிரம்மாண்டமா யோசிப்பீங்க. உங்களுடைய சிந்தனை எல்லாமே பிரம்மாண்டமா இருக்கும். லைஃப்ல ஏதாச்சும் சாதிக்கணுங்கிற எண்ணங்கள் இருக்கும். ஆனா இப்ப சுபகாரியம் சுப செலவு கண்டிப்பா நடந்துருங்க, கன்ஃபார்ம் நடக்கும். வீடோ இடமோ பூமியோ காதல் திருமோ ரெண்டாவது திருமோ திருமண தடையோ எல்லாமே சரியாகி நல்ல ஒரு வெற்றியை பார்க்க போறீங்க. படிப்பு கல்வி நல்லா இருக்கும். உத்தியோகத்துல உயர் பதவி நல்லா இருக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே பர்ஃபெக்டா வேலை செய்யும். ஒரு உயர்ந்த பொறுப்பு தேடி வரும். அரசியல் அரசாங்க பொறுப்பு சூப்பரா இருக்கும். வண்டி வாகனம் வாங்குறது, பூமி வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே தேடி வரும் பாருங்க. சித்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டீங்கன்னா 23ஆம் தேதிக்கு அப்புறம் ஏதோ பணமோ வருமானமோ வேலையோ தொழிலோ உயர் பதவி ஏதோ வருதுங்க. வைகாசி 23க்கு அப்புறம் பார்த்துக்குங்க. ஏன்னா ஜனவரி மாசத்துல இருந்து உங்களுக்கு நல்ல பலனே கிடையாது. இனிமேல் நல்ல ஒரு மாற்றம் வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த சுவாதீனத்துல பிறந்தவங்க. ஆனா சுபகாரியம் சுப செலவு கண்டிப்பா நடக்க போகுதுங்க. எவ்வளவு கடன் இருந்துச்சு அந்த கடன்லாம் ஃபேஸ் பண்ணிருவீங்க. வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், லாபம், வருமானம் எல்லாமே சூப்பரா இருக்கும். படிப்புகளையும் நல்லா இருக்கும். தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும். எந்த காரியத்தாலும் தைரியமா இறங்கி அடிங்க, நெத்தி அடி அடிங்க, சூப்பரா இருக்கும்.
நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையாக அமையுங்க. சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும் பாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே சரி ரொம்ப பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போற குணமும் ரொம்ப டீசெண்டா இருக்கக்கூடிய குணமும் உங்கள்கிட்ட நிறைய இருக்குங்க. இனிமே எது வந்தாலும் சரி உங்க பக்கம் வெற்றியா வரும். அதாவது விசாகனத்துல பிறந்தவங்களுக்கு லைஃப்ல ஜெயிக்கக்கூடிய நேரம் வருதுங்க. கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எதுவுமே இருக்காது. ஆன்மீக சிந்தனை, பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேரு, கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், வேலை ஒத்து தடையில்லாத அமைப்பு எல்லாமே பர்ஃபெக்ட் அமையும். எது வந்தாலும் தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. விசாரணத்துல பிறந்தவங்க சுபக செலவு, சுபகாரியம், ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, நகை வச்சிருக்கவங்க, ஷேர் மார்க்கெட்டிங் பண்ணக்கூடிய நபர், கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர் எல்லாத்துக்கும் பாருங்க சூப்பரா அமையும். நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில இருக்கு. விசாரணத்துல பிறந்தவர் லைஃப்ல ஜெயிக்கக்கூடிய நேரம் ஒரு இருப்பாரு. வரக்கூடிய வைகாசி மாத பலன் துளாராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.